வணக்கம் மக்களே. தமிழகத்தின் அடுத்த முதல்வர் யார்? எகிரி அடித்த எடப்பாடி, இரண்டாம் இடத்துக்கு வந்த விஜய், அப்போ ஸ்டாலின். இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி ஒன் இந்தியா தமிழ் சார்பில் எக்ஸ் பக்கத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்தான் முதல்வர் என நீங்கள் நினைக்கும் தலைவர் யார் என்ற கேள்வியோடு நடத்தப்பட்ட இந்த வாக்கெடுப்பில் ஆச்சரியமளிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி முதலிடம் பிடித்துள்ளார். விஜய் இரண்டாவது இடத்தையும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்கிறார். ஏறக்குறைய எண்பத்தி இரண்டாயிரம் பேர் இந்த வாக்கெடுப்பை பார்வையிட்ட நிலையில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வாக்களித்து இருந்தனர். அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு நாற்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசியலை பொறுத்தவரை அனைவரின் கவனமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியே இருக்கிறது. திமுக, அதிமுக, பாஜக மற்றும் பாமக, தேமுதிக, நாம் தமிழர், புதிய வரவான தமிழக வெற்றிக் கழகம் என அனைவருமே தேர்தல் பணிகளை துவங்கிவிட்டனர். பொதுமக்கள் பார்வையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இதற்கிடையே மக்கள் என்ன ஓட்டத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் ஒன் இந்தியா தமிழ் தொடர்ந்து பல்வேறு வாக்கெடுப்புகளை நடத்தி வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட நாளைக்கே தமிழகத்தில் தேர்தல் என்றால் உங்கள் வாக்கு யாருக்கு என வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பு ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் என மூன்று தரப்பு மக்கள் பயன்படுத்தும் சமூக வலைதளங்களை மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் இருபது லட்சத்திற்கும் அதிகமானோர் பார்வையிட்டு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அரசியல் சமூகம் சார்ந்த விவாதங்கள் நடக்கும் ட்விட்டரில் இதற்கு ஏகபோக வரவேற்பும் இருந்தது. அரசியல் விவாதம் நடக்கும் ட்விட்டரில் திமுக முதலிடத்தையும், நடுத்தர வயதினர் அதிகம் பயன்படுத்தும் ஃபேஸ்புக்கிலும் திமுக முதலிடத்தையும் பெற்றிருந்தது. ஆனால் இளம் வயதினர் அதிகம் பயன்படுத்தும் இன்ஸ்டாகிராமில் விஜய்க்கு தான் அதிக வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்தான் முதல்வர் என நீங்கள் நினைக்கும் அரசியல் தலைவர் யார் என ஒன் இந்தியா தமிழ் வாக்கெடுப்பு நடத்தியிருந்தது. இதில் எக்ஸ் பக்கத்தளத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பை சுமார் எண்பத்தி இரண்டாயிரம் பேர் பார்வையிட்டுள்ளதோடு இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வாக்களித்துள்ளனர். இந்த முடிவுகள் தான் சற்று ஆச்சரியமளிக்கும் வகையில் அமைந்துள்ளதுன்னே சொல்லலாம். கடந்த வாக்கெடுப்பில் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என எக்ஸ் பக்கத்தில் வரவேற்பு இருந்த நிலையில் முதல்வர் யார் என்ற வாக்கெடுப்பில் முதல்வர் ஸ்டாலின் பின்தங்கி உள்ளார். வழக்கமாக எக்ஸில் திமுகவுக்கு எப்போதுமே ஆதரவு அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த கணக்கெடுப்பில் அதிமுகவுக்கு அதிக ஆதரவு இருப்பது தெரிய வந்திருக்கிறது.
அதைவிட பெரிய ஆச்சரியம் திமுக தலைவர் ஸ்டாலின் மூன்றாவது இடத்திலும் விஜய் இரண்டாவது இடத்திலும் இருப்பதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தினமும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.